என்ன
கல்யாண நாள் கொண்டாடி எவ்வளவு சிறப்பாக கொண்டாடினா லாச்சப்பல் வந்து கிழிச்சு விட்டாங்க, பிடிச்சு எல்லாம் போட்டு மேசையெல்லாம் போட்டு சாப்பாடு எல்லாம் போட்டாங்க. யாரும் வாழ்த்துனாங்களா?
அது? நோ, அது வெயில் கொஞ்சம் மழை வந்துட்டுது. மழை இல்லாட்டி பிரிச்சு மேய்ஞ்சிருக்கலாம். மழை
அதுக்கு இப்ப இந்த வாழ்த்துறவங்க சொன்னாங்களாமே, நாலஞ்சு குழந்தை பிறவணும்னு சொல்லி பெண் பிறவணும்னு சொல்லி வாழ்த்துனாங்களா?
இருக்கிறதே சமாளிக்க மாட்டாங்க. ஐம்பது சென்டி விழுந்தா குனிஞ்செடுக்க மாட்டா. இருக்கிற இதுக்குள்ள நாலஞ்சு குழந்தை வரும். உங்களோட கதை நீங்கள்.
அடே டேய், அதுல அதுல கூட சந்திரன் இல்ல,
ஓ சந்திரன் இங்க வா, இங்க வா, இங்க வா.
சந்திரன் சந்திரன் இங்க அங்க இங்க இருக்கு, இங்க இருக்கணும்.
ஆள் ஒரு ஆள் ஒரு நாலு மாதத்துக்கிட்டே அங்க நின்றுருக்கான் போல.
கனகாலமா இல்ல அங்க நின்றது. ஆமா, அவங்களோட என்ன அந்த மாதிரியா
ஆளுட புதினங்கள் அறியலாம். விரட்டு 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 இங்கே அதுல இருப்போமா. ஓ மாறு மாறு சந்திரன் இங்க சவா.
வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க சுகமா இருக்கணும். நீங்க எப்படி இருக்கீங்க?
என்ன நாலஞ்சு மாசம்
கொஞ்சம் கருத்து தான் போல. அது வெயில், நாலு மாத வெயில், அதுவும் கடற்கரை வெயில் சும்மா இல்லையா?
வெ- வெயில் வெயில் நடக்கிற வெயில் ரொம்ப.
போட்டு தாக்கி இருக்கும்.
அதுல இங்க அதுல இருந்து காய போவேன்
இப்படி இருந்தா
ஆ, எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
போல அங்க நாலு நாங்கள் இங்க தெரியும் தானே, இங்க குளிருக்கு
ஆ நல்லா
ஆ, என்ன உங்களோட திருமண வாழ்த்துக்களை எல்லாரும் உங்களோட
ஓ அதான் அதான் அதான்.
அது இல்லை, அது முடிஞ்சு அது முப்பத்தாறு வருஷம் வந்து ஓடியாச்சு.
வருஷ வாழ்த்துக்கள்.
இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷம் ஓடினா காணும்.
இல்ல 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 இல்ல
இது இதுல இரு கதைப்போம்.
ஆ,
சரி, அது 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 எங்கட பிரச்சனை நடக்கட்டுது
என்ன என்ன அஞ்சாறு மாசம் ரெண்டு ஃபுல் வேலை இல்லை.
அங்க.
ஒன்பது மாசத்துக்கு மேல நின்று வேலை செய்யறாங்க.
ஐயோ
சரி, அது சரி.
ஒன்பது மாசத்துக்கு மேல.
என்ன அது வந்து முதல் வந்து இந்த புதிய பள்ளமா கிடந்ததோ?
ஆ,
பள்ளம் சரியா கிடவே குப்பையா கிட
அது பெரியது போட் சாட்டுன்றதுங்க வந்து அது வந்து எங்கட பழைய ஆட்கள் வந்து ஆஹ், கப்பல் தோணிகள் வந்து வள்ளங்களை வந்து பாதுகாப்பு பாதுகாப்புக்காக உள்ள ஒரு பழைய சேரன் எனக்கு தெரியும் தானே
அதுக்குள்ள வர்றது
ஆ ஆ
பாதுகாப்பு. அது பிறகு காலப்போக்கில் இந்த பிரச்சனை வந்து ஜனங்கள் என்ன செய்து அதுக்குள்ள குப்பையை போட்டு கொஞ்சம் பாவிக்காம விட்டோம்னா மேவி மேவி தண்ணி இல்லாம ஆக்கி விட்டாங்க.
எவ்வளவு பேர் முயற்சி செய்தும் எடுக்க இல்லை. என்ன ஆமிக்காரர்கள் மீண்டும்
அப்ப என்ன அப்ப அது சரி, இவ்வளவுதான் என்ன அள்ளி எடுத்த நீ?
அள்ளி எடுக்கிறாங்க. அதை அள்ளி எடுக்கிறது கொஞ்சம் பெரிய சிரமமா போயிட்டு அது என்னென்ன செய்து விட்டாங்கன்னு சொன்னாங்க. பிரச்சனை என்னன்னு சொன்னா அது வந்து அரசாங்கம் இது மாநகர சபை அந்த
மாநகர
மா- மாநகர சபையால வந்து இந்த ஆஹ், எங்க என்ன சொன்னா இவன் மணியனர் கேட்க அந்த இது செய்தாங்க தெரியுமா, ஒரு பீச் உண்டு ஆரியோலத்து பீச்.
ஓ ஆ சரி.
ஆரியோலத்து பீச் செய்யும் போது அங்க இருந்த சேறு இதெல்லாம் அள்ளிக்கிறது இங்க உடைச்சிருக்கிறாங்க. இவங்க எங்கட குருநாள் மக்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, உங்களுக்கு ஒரு காலத்துல வீடு கட்டி தரலாம், இதை நிரப்பி விட்டுட்டான்ட்டு அந்த குப்பையெல்லாம் கொண்டு வந்து இதுக்கா விட்டு விட்டாங்க.
விட்டு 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 ம்
அப்ப அது ஓ
அப்ப ஆறு எவ்வளவு தானும் இதுக்கெல்லாம் கிடக்கு.
ஆரியோலத்துக்கு
அப்ப ஆரிய
இல்ல அவங்க பார்த்தாங்க குப்பை கிடக்குற இடத்துல கொண்டு கொட்டி விடுவோம் இங்க கொண்டு வந்து கொட்டிட்டாங்க.
அப்ப ஏற்கனவே மக்கள் போட்டது இப்ப இந்த ஆரிய குலத்தான் ரெண்டையும் சேர்த்து நீர் எடுத்திருக்கிறேன்.
போட்டோ அப்படி இல்ல போட்டோ பிறகு அப்ப எங்கட ஒரு மனுஷன் அப்ப இவங்க இங்க குப்பை போடுறான்னு இந்த ஃப்ரெண்டு கனடால இருந்து ஒன்று வர அவன் அடிச்சு பேசிட்டு இருக்கிறான்.
ஆ
இந்த அங்கே இருந்து இங்க ஒன்று குப்பையை போடுறான். அப்ப எனக்கு வந்து சொன்னாங்க இப்படி குப்பை போடுறாங்களா அப்பா இது இது நீங்களே இந்த விடுறீங்க, அவங்க வீடு கட்டி தரேனுங்கிறத விட்டுட்டு. அப்ப இதை நாங்க போய் இது கடலோர திணைக்களம் இருந்து இருக்குன்னா இது வந்து மாநகர சபை கடலோர திணைக்களம் இருக்குதானே, கடலுக்கு கடல் சம்பந்தப்பட்ட கடலோர திணைக்களம் தான் அதுக்கு பொறுப்பு.
ஓ அது
அப்ப
ஆ
இல்ல இதெல்லாம் படியா தெளிவா இவர் சொல்லியிருக்கார், கண்ண கண்ண இதுல சொல்லியிருக்கார்.
இவங்க என்ன ஆ கடல் ஆ இது வந்து பிரச்சனை.
ஆனால் நாங்க இப்ப என்ன செய்யணும்னு சொன்னால் இவற்றை அடுத்த நடவடிக்கை தான் நாங்க கேட்க வேணும்.
இது
பொறுங்க வா. இப்ப இப்ப இவ்வளவு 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 குப்பையும் அள்ளி அதுக்குள்ள கொண்டு வந்து நியாயமான மண்ணை கொட்டுறணும்னா இங்க பிடிச்சிருக்குமே நியாயமா.
ஃபுல்லா இவர் நடவடிக்கை சொல்லியிருக்கார்.
எங்கட புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட உதவி எல்லா நாட்டுக்காரரும் புலம்பெயர்ந்த மக்கள் செஞ்சிருக்கீங்களா?
புலம்பெயர்ந்த நல்ல உதவி செய்துங்க, அருமையான. அவங்க இல்லாமட்டிக்கு கட்ட சிரஞ்சு இருக்கல. அதான் இந்த வேலையை
ஆனா ஆனா எல்லாரும் சும்மா
ஆ ஆனா எங்களுக்கு ஒரு ஒன்றரை கோடி கிட்ட
ஒன்றரை கோடியானா சும்மா வல
எல்லாரும் சும்மா சொல்றது புலம்பெயர்ந்தாக்கள் சும்மா அங்க வெளிநாட்டுக்கு வராதேங்கோ கொள்ளாதேங்கோ கொண்டு சொல்லி எல்லாம் அவ தாங்கள் தங்களை வாடு இங்க வந்து பெரிய பெரிய ஹெலிகாப்டர்ல கல்யாணம் அப்படி செய்யணும், இதை செய்யணும், குதிரையில வரையணும், ஆனையில வரையணும் என்று சொல்லி.
அலையாள
ஆனா நாட்டையும் நாட்டு மக்களையும் நினைச்சு நல்ல கண் நல்ல நல்ல காரியங்கள் செய்து இருக்கிறான்.
காசு அனுப்புறாங்க, இப்பயும் அனுப்புறாங்க, இப்பயும் அனுப்புறாங்க கொடியங்கள் என்ன அவங்க விட மாட்டாங்க.
வெளிநாட்டு மக்கள் வெளிநாட்டு மக்கள் செஞ்சு சரியான உதவி செய்யறாங்க. அங்க கேட்ட உடனே ஒண்ணு இல்லைன்னு சொல்றேன், இல்லைங்க வெளிநாட்டுல இருக்கிறோம்.
இப்போ
சும்மா ஒரு சில பேர் சில பேர் தங்களோட குற்றச்சாட்டை வைக்கிறோம் இல்லையா? வெளிநாட்டு மக்கள் இல்லாட்டி இன்னைக்கு எங்களை யாழ்ப்பாணம் இந்த அளவுக்கு நிலைமைக்கு இருக்கு.
அது அதுகள் எல்லாம் இருக்கும் தானே சந்திரன், சந்திரன் அதுகள் எல்லாம் இருக்கும். அதுகளெல்லாம் நாங்க கடந்து போயிடணும். இல்லைங்க, ஒன்று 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 அதுல ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க இல்லையா, அதை கடந்து. ஆனா துறமா உதவி செய்யறாங்க கொடியல்.
ஆனா ஆனா நான் அன்றைக்கு ஒரு போட்டோ கொண்டு பார்த்தா நான் நல்ல வேறண்டு கேட்டா எங்கட சனம் எங்கட சனம் வந்து என்னன்னு கேட்டால் தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டுமன்று இல்லை.
வா சும்மா
அப்ப குப்பையை போட்டா திருப்பி கொண்டு வந்து போட்டு போட்டு
இப்ப
இப்ப அந்த இடத்துல அந்த
ஆ நல்லா நல்லா சொல்லு.
குறைவுதான் குறைவுதான்.
இடத்துல குப்பை போடுறையில இப்ப சில சில சின்ன சின்ன பிரச்சனை இருக்குங்க.
ஆ
அது அது எல்லாத்தையும்
ஆனா ஆனா உண்டு இங்கத்தை மாதிரி அந்த போத்திலுக்கு புரிம்பா, மற்ற
ஆஹ்
அதெல்லாம் வச்சுட்டான், அதெல்லாம் வச்சுட்டான், அதெல்லாம் வச்சுட்டான்.
பிளாஸ்டிக்கு புரிம்பா, போ அதுகளுக்கு அந்த சாப்பாடு சாமான் அதுகளுக்கு புரிம்பா, அப்படி அப்படி ஒரு இதை பழக்கி விட்டா
ஆஹ் அது நாங்க ஒரு பதினொரு பதினோரு இது வச்சிருக்கிறோம். ஒரு இடத்துல பிளாஸ்டிக் பொத்தல் போடுறதுக்காக வச்சிருக்கிறோம். ஆனா ஒரு சில பேர் அந்த மற்றது மற்றது கழிவு கழிவு சமையல் கழிவு போடுறதுக்குன்னு சொல்லி ஒரு இது அந்த பை வர சில சில பேர் என்ன செய்யறாங்கன்னா எடுத்து ஒழிச்சு வைக்கிறாங்க மணக்குதுன்னு சொல்லி.
ரெஸ்பெக்ட் பண்ற இல்லை. ஆ
இப்ப நாங்க அதை புதுசாக எங்கட மக்கள்ற உதவியோட அதுக்கு சம்பளத்துக்கு ஆளை வச்சு இந்த
ஆ
கழுவ
பைவரை கழுவ போறோம். கிழமைக்கு மூன்று தடவை கழுவுறதுக்கு ஒரு பிளான் பண்ணியிருக்கிறோம். அது
அதான் துறம
பாரு பொறுமாறன். அப்ப இப்ப அந்த கழிவு சாப்பாடு கழிவுகள் இருக்கல்லோ அதை தனியாக எடுத்து அதை வேற ஒரு சொசைட்டி வந்து எடுக்காதோ.
அதை அடுத்து அது அப்புறம்
முந்தி சொசைட்டியா நடத்ததுங்க. நாங்க இவங்க ரிச்சா ஃபார்ம்னு சொல்லி பாஸ்கர் வந்து எடுத்து அது வந்து அவங்க எடுத்த இடத்துல அந்த அந்த பன்றி வந்து அதை அரைச்சி அப்படியே முள்ளுகள் என்ன இவங்களோட கழிவுகள் கொஞ்சம் சில இதெல்லாம் அது சரி வரையில்லைன்னு சொல்லி அவங்க நிப்பாட்டிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ அது ஆ
நிப்பாட்டினபடியா நாங்க கருவாட்டு கழிவை வந்து ஆஹ் மாநகர சபையிட்ட கொடுத்து கட்டண கழிவுல கொடுத்துருக்கோம்.
ம் ம்
இதை வந்து நாங்க மன மாநகர சபையிட்ட கிட்ட காலையில உரிய எடுக்கக்கூடிய மாதிரி எங்கள்கிட்ட முப்பத்தி ரெண்டு பயிர் வச்சிருக்கோம் ஊர் முழுக்க.
ம் ம்
அதுக்கு கட்டாயமா இவங்க போட வேண்டியது சமையல் கழிவு மட்டும்தான்.
ஆ
இவங்க ஒரு சில பேர் அந்த சமையல் கழிவு இருக்க இந்த பெம்பஸை போடுறாங்க, சில
பேக்க போட்டாங்க. அதை ஒன்று ரெண்டு பேர்
ஆ மாறி மாறியா
மாறி போடுறாங்க.
இருப்பாங்க, ஒன்று ரெண்டு இருப்பாங்க. அது அவங்க
ஆனா ஆனா ஒண்டான ஒண்டான என்னன்னு கேட்டால் இன்னும் இது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை
அது
அவங்க பொடியல் செய்யறாங்க, பொடியல் செய்து கொண்டிருக்காங்க, பொடியல் செய்யறாங்க, பொடியல் செய்து கொண்டிருக்காங்க.
மக்களுக்கு ஏற்படுத்தணும், மக்களுக்கு ஏற்படுத்தணும், படிப்பிக்கணும் படிப்பிக்கணும். ஏன்னு கேட்டால் இப்ப இங்க வந்து பாருங்க, பிரெஞ்சுக்காரனை பாருங்க. பிரெஞ்சுக்காரன் வந்து சில நேரங்கள்ல மெட்ரோக்கு ஒரு பேப்பர் இருந்தாலும் அது மெட்ரோக்கு போடாது. என்னன்னு கேட்டா அது கொண்டு வந்து வெளியில உள்ள ஒரு பூவில் தான் போடும். என்னன்னு கேட்டா அதான் அந்த பழக்கம், அதுங்க பழக்க தோஷம்.
ரைட்டு.
வணக்கம்
இப்ப எங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டால் தூக்கி அப்படி எரிஞ்சு போட்டு போடுவோம்.
ஓகே
அந்த அது எங்கட பழக்கம்.
வணக்கம்.
அப்ப அந்த பழக்க தோஷம் அதைத்தான் சொல்றாங்க, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்.
மற்றது இப்ப வெளிநாட்டுக்காரர் வந்து அவங்களோட உணர்வு முழுக்க எங்களுக்கு உயிர் தந்த பூமி அது.
நிச்சயம்
ஒவ்வொரு டைம் அது இருக்கு. எங்களுக்கு உயிர் தந்த பூமின்னு அவங்க நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. அதாலதான் இவ்வளவு இவ்வளவு பீச்சா சந்திரன் ஒரு ஆளுக்கு தான் அங்க இறங்கினது. இறங்கிற பிறகும் இவ்வளவு பீச்சா அவங்க இப்படி காசுகள் அனுப்பி உடனே எல்லாம் நிட்டப்பி அதுகளெல்லாம் செய்ய அவங்கள உடனே பெஸ்ட் ஐடியா.
ஆனா ஆனா பெஸ்ட் ஐடியா, பெஸ்ட் ஐடியா அவங்க.
மற்றது இப்ப பாரு, இப்போ இவங்க ஒரு பெரிய பாக்கு அமைக்க போறாங்க குழந்தை பிள்ளைகள்ட்ட பாக். அப்ப சுற்றி வர மரம் வைக்க போறாங்க, மரம் வைக்க போறாங்கன்னு சொல்லி இவ்வளவு எல்லா எல்லாரும் தருவாங்க, அள்ளி தருவாங்க.
ஆனா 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 ஒன்று சந்திரன் என்னன்னு கேட்டால், எங்கண்ட கிராமத்தை நாங்கள் வளப்படுத்தி போட்டோம்னு சொன்னால் இந்த புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் தங்கட தங்கட கிராமங்களில் உள்ள பிரச்சனைகளை பார்த்து பார்த்து வளப்படுத்திக்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் எங்கேயோ போகும்.
நீங்க யோசிக்காதீங்க.
என்ன அந்த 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 சிந்தனை வந்து வரணும்.
கட்டாயம் நிச்சயம். இப்ப
இப்போ எல்லாரும் சந்திரன் மாதிரி ஒன்பது மாதம் போய் நின்று செய்யக்கூடிய அளவுக்கு இல்லை.
மற்ற இப்ப என்னண்டு ஓ
ஆனா அந்த மேல மெனப்படும்.
கட்டாயம் நம்ம
என்னண்டு
அதான் அதான்.
ஊருங்க
சந்திரன், இப்ப நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, எங்கட கிராமத்துல வெளிநாடுகள் மாதிரி தான் சின்ன சின்ன வீடுகள், பிள்ளைகள் பிள்ளைகள் வந்து வெளியில விளையாட இல்லாது, விளையாட இல்லாதுன்னு சொன்னா மரமும் இல்லை, மரமும் நாங்க வைக்க இல்லாது, மரம்
ஆனா ஆனா
அவ்வளவு காணி எல்லாம் சிறுவே சின்ன சின்ன சனத்தொகை கூடின இடம் குருநாகர்.
வைக்கல, காணியெல்லாம் சின்ன சின்ன அடைச்சி வச்சுட்டாங்க. அப்ப நாங்க இந்த பாக்குக்குள்ள மரங்களை வச்சா தான் அந்த காத்து வந்து ஒரு கிராமத்துக்கு விழுந்தா தானே வளரும், அந்த குழந்தைகளுக்கான ஒரு நோய் நொடி இல்லாம வளரும்.
நான் இல்ல நான் இல்ல இல்ல ஃப்ரெண்டு வீட்டுங்க குருநாருக்கு ஒருக்கா போயிருக்கதான் அவன் வீட்டை பார்த்தா ஒரு வாழை நிக்குது. குருநா குருநகருக்கு ஒரு வாழை கட்டணும்னு அவன் வீட்டதான்.
அவ
நீங்களும் குருநாகரை வந்து நீங்க இப்ப
ஆ
ஆஹ் இப்ப
இருந்ததுக்கும்
இப்போ
இப்ப பாக்குறோம்.
இப்ப
இப்ப இப்ப சூப்பரா
இல்லை இப்போ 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 அதான்
பாக்குறதுக்கும் சொல்லுங்க.
இருக்கு, சூப்பரா இருக்கு.
அதாவது வந்து என்னன்னு கேட்டா சந்திரன், இப்போ வந்து பெரும் மாற்றங்கள் எல்லா எல்லா இடத்துலையும் வந்துட்டுது.
வந்து கொண்டு நான் வந்து கொண்டு
அப்போ நாங்கள் வந்து அந்த மாற்றங்களோட மாற வேணும்.
மாறும்.
எப்பவும் பழச பழைய மாதிரி பழைய இதையே கட்டி பிடிச்சோன்னு இருக்கல.
பழைய
அப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாற்ற வேணும்,
எங்கட எங்கட நோக்கம் சிறிய அடுத்த தலைமுறையை கொஞ்சம் சுவா சுவா சுவாத்தியமான
சுகம் சுவாத்தியமான சமுதாயத்தை
கட்டாயம் கட்டாயம்
தலைமுறையா
உருவாக்கணும். ஆனால்
கட்டாயம் கட்டாயம்.
மாற்றணும்.
அதான் அதான் இப்போ என்னென்னு கேட்டால் அங்கே உள்ள மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கும். அவைக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, மற்றது அவைக்கு அந்த வசதிகளை ஏற்படுத்தி இப்போ பிள்ளைகள் எல்லாம் படிக்க அல்லது விளையாடுற இடம் இல்லாட்டி ஒரு விளையாட்டு திடல் அதை ஏற்படுத்தி கொடுத்தா
கட்டாயம்.
அது அதுதான் அதுதான் முக்கியம்,
என்ன
பிள்ளைகள் வந்து வந்து விளையாடுங்க எல்லாரும்.
அதுதான் முக்கியமான ஒன்று.
எங்கட பிரச்சனை என்ன தெரியுமா? முப்பது நாற்பது வருஷம் வள புறந்து வளர்ந்ததுல இருந்து அவங்களுக்கு அந்த எரிஞ்செறிஞ்ச கை இப்பயும் அந்த எரியத்தான் அதைத்தான் மாற்றணும்.
சரி, அதான் அதான் நான் அது அது அதுதான் நான் சொல்றேன்.
அது
இல்ல பாருங்க, இன்றைய பாருங்க, இந்த இதுல ஒரு மேல்விடி இருக்கு.
அது
ஏன்னா ஒரு சின்ன பாக்கொண்ட வச்சிருக்கான். ஏன் வச்சிருக்கான்? இதுல இந்த பிள்ளைகள் வந்து இறங்கி விளையாடத்தான்
அது அங்க வீட்டுல இடம் இல்லையா? அங்க இடம் இல்லை.
இடம் இல்லை. அதே மாதிரி தான் எங்கட கிராமம், எங்கட கிராமம் தான் வீட்டுல விளையாட இடம் இல்லை.
அப்ப இங்க ஆ அப்ப அப்ப அங்க வீட்டுல இடம் இல்லாட்டி கீழே வந்து அவையல் விளையாடுறக்குரிய அந்த
இவன் இப்ப சென்ட் ஜேம்ஸ் பார்க்கண்டு ஒன்றை உருவாக்க போறாங்க.
ஆ
நினைச்சு பார்க்கிற அது வேலை காசு கொஞ்சம் வேணும் தான் கொடுப்பாங்க கட்டாயம்.
அப்ப மைய மைய அப்ப அப்ப
எங்கட பிள்ளைகள் தருவாங்க,
புலம்பெயர்ந்த மக்கள்ற நிதியை நம்பித்தான் நாங்க இவ்வளவு
அப்ப அப்ப சந்திரன், இப்ப
வேலை வேலை செய்வாங்க.
ஆனா அவங்க
இப்ப உமக்கு வந்து அங்க வந்து பூரண ஒத்துழைப்பு கிடைச்சதோ இல்ல?
ஓ
இல்ல இல்ல என்ன என்ன சொல்றாங்கன்னு கேட்டால் அரசாங்கம் விடாது, மாநகர சபை விடாங்கள் அவங்க.
கரெக்டா ஆனா ஆரம்பத்துல கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
நாங்க அரசாங்கம் இப்ப வந்து என்ன சொன்னா அரசாங்கத்துல வேலையை தான் நாங்க செய்யறோம்.
ஆ அது அது விளங்கிக் கொள்ளணும்.
அரசாங்கத்துல வேலையை தான் நாங்க செய்யறோம்.
அரசாங்கம் ஆ அரசாங்கம் நீங்கள் அள்ளுறீங்க.
முனிசிபாலிட்டி அள்ளுற குப்பையை நாங்க நாங்கள் இன்றைக்கு உதாரணத்துக்கு சொன்ன போனா இந்த பெரிய கானுக்க நேற்று அடிச்சாங்க புடியங்க காலைல பெரிய கானெல்லாம் அடைச்சு போயிரு குப்பையா கிடக்கும். அப்ப நாங்க அந்த ஆறு அந்த அதுக்குண்ட பொறுப்பாளருக்கு அடிச்சு இப்படி குப்பையா கிடக்குறாப்பா இதுன்னு அவங்க வந்து ஒரு கிழமை அப்புறம் இன்றைய தான் எடுக்கலாம். ஆனா மாநகர சபை கொஞ்சம் தாமதிகமாக தான் வேலை நடக்குது. ஏன் அவங்ககிட்ட போய் கேட்டாங்க ஆள் பற்றாக்குறை, டிராக்டர் டிராக்டர் பிரச்சனை, இனி மற்றது அரசாங்கம் மேயர் இல்லாதால இந்த பிரச்சனை பெரிய ஒருயாது
ஆள் பற்றாக்குறை இல்லை. இப்ப இந்த மாநகர சபைன்ற இது இல்லை தானே, மேயர் இல்லை தானே.
காசு பிரச்சனையும் இருக்கு.
இருந்தாலும் காசு பிரச்சனை. அப்ப எங்கட கிராமத்தை இப்ப எங்கட மக்களே நாங்களே கொஞ்சம் துப்புரவா இருப்போமான்ற நோக்கத்துல நாங்க இறங்கி கொஞ்சம் வேலை செய்கிறோம்.
ஆ
அவங்களையும் வச்சு தான் செய்கிறோம். இருந்தாலும் எங்கட உதவிகளோட
ஆ அதான் இப்ப அதாவது வந்து என்னன்னு கேட்டால் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கணும். மாநகர சபை உங்களுக்கு உதவியா இருக்கணும், நீங்கள் மாநகர சபைக்கு உதவி இருக்கணும், நீங்கள் பார்லிமெண்ட் உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் அவர் வந்து உங்களுக்கு இதா இருக்கணும்.
இப்ப எலெக்ஷன் வருது தானே, எலெக்ஷன் வருது தானே. ஒரு
இப்ப இப்ப வந்து அதான் முக்கியம். எங்கண்ட கிராமத்தையோ அல்லது எங்கண்ட ஊரையோ நாங்கள் முன்னேற்றவனுமாக இருந்தால் எல்லா தரப்பிலையும் உங்களுக்கு எங்க லாபம் வருதோ அந்த இடங்கள்ல போய் நாங்கள் கதைச்சு பேசி வேண்டி அதை செய்யறது தான் முக்கியம். என்ன அதான் முக்கியம். ஆனால் அதுக்கான ஆக்களை வந்து நீங்கள் இப்ப இங்க ரெண்டு நெடுகலும் நீர் போய் அங்க ரெண்டு செய்யலாது.
இப்படி ஒண்ணு செய்யலாம். இருந்தாலும் அங்க நாங்க நிவாரண குழுன்னு சொல்லி ஒரு
ஆ செய்யலாம், அது உண்மைதான்.
இருக்கு இருக்கு அமைப்பெல்லாம் செய்திருக்கு.
அமைச்சு அமைப்புன்னு வச்சிருக்கிறோம்.
ஆ ஆமா.
ஒரு பத்து பேர் எங்களை எங்களோட பங்கு தந்தை இருக்கிற எங்களோட கோயில் சந்தியமர் கோயில் பங்கு தந்தை நல்லா ப ஆலோசனை இருந்தாலும் நான் ஆலோசனை இருந்தேன்.
ஆ ஆ
அந்த வேலை ஒழுங்குமுறையா போய்
வேலை திட்டங்களை செய்ய
இதுக்கு இது இதுகள் தொடக்கிறதுக்கு முன்னவே நாங்கள் ஆச்சப்பல்ல இவர் ஒரு நாலஞ்சு பேரை கூப்பிட்டு நானும் போய் ஒரு மீட்டிங் கொண்டு வச்ச நாங்கள்.
வேலை திட்டங்கள் ஒழுங்குமுறையா
ஆ உங்களோட உங்களோட ஊராக்கள் எல்லாரும்
ஒரு ஒரு அஞ்சாறு பேர், ஆறு ஏழு பேர், ஒரு ஆறு ஏழு பேர் வச்சு தான் இது ஆரம்பிக்கப்பட்டது.
இல்ல நாங்க சேரன்னு ஆரம்பிச்சோம்.
அப்ப அதுக்கு ஏற்ற எல்லாரும் ஒத்துழைப்பும் எனக்கு வந்து இப்ப இப்ப இங்க இருக்கிற குருநாள் மக்களோ எல்லா விளாண்டையும் சரியான ஒத்துழைப்புங்க.
முதல் ஆரம்பிச்சோம்.
இப்ப நான் என்னன்னு சொன்னா, நான் பணக்கத்தை வாங்கினா கணக்கு வழக்குகளையும் நான்
அது அது
அதாங்க கொண்டு அதெல்லாம்
பேஸ்புக்ல போட்டு கொண்டு
ஓ இப்ப
அதெல்லாம்
ஏன்னா அது சோழி இல்லை தானுங்க.
இப்ப என்னன்னு கேட்டால், இப்ப நீர் வந்து இங்கே வந்து நல்ல மாதிரி இருக்கிறீர்.
அது உங்களுக்கு உங்களுக்கு நாங்க என்ன செய்ய போறோம்?
இவங்கட இவங்கட காசு எடுத்துட்டு அங்கே இல்லை கோடீஸ்வரர் ஆக போறோம்.
போலீஸ் வர
அந்த எங்கட காசையும் சேர்த்து போட்டு ஒரு நல்ல விஷயத்தை செய்ய ஒன்று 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 போ.
போட்டு தான் நாங்க உதாரணத்துக்கு நான் டிக்கெட் போடுறோம், அங்க சாப்பாடு என்னுடைய காசு நான் தான்.
அதான் இப்போ அது அது
அப்ப என்ன எந்த எந்த ஊரு இந்த ஊரை நான் நல்லா சுத்தப்படுத்தணும்ன்ற ஒரு நோக்கத்தோட தான் இந்த வேலையை ஆரம்பிச்சு அது கட்டாயம் நல்ல நல்ல
ஆ ஆ நல்ல அதுதான்
அருமையா கடவுள் ஆசிரியர்.
மாதிரி.
இப்ப நீங்க ஒண்ணுக்கும் ஜோசியாதீங்கன்னு
ஆனா உங்களை
அது.
நாங்க
இப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன திடீர்னு கண்டது எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி.
ஆ இல்லை இல்லை நான் ஏன்னா இப்போ நானும் வந்து
எல்லாரும் நீங்க
நாங்களும் சொல்லுங்க.
இப்போ கேள்விப்பட்டு பார்த்து அந்த போட்டோக்களை எல்லாத்தையும் வேற சொன்ன வேற வேற சொல்றாரு.
நான் அடிக்கடி சொன்னேன், நான் அடிக்கடி சொல்றேன் சொல்றேன் இல்ல நிக்குது
நான் உண்மையில சந்தோஷப்பட்ட என்னன்னு கேட்டால், இந்த மனம் வந்து எல்லாருக்கும் வராது. ஒன்பது மாதம் மனுஷி பிள்ளைகள் இங்கத்தை பிரச்சனை எல்லாத்தையும் விட்டுட்டு அங்க போய் நின்று அந்த பிரச்சனையை தலையில போட்டு நின்று செய்கிறேன்னு சொன்னால் உண்மை அதுக்கு ஒரு
ஆமா,
இங்க விடிஞ்சா எப்படா அந்த லிட்டர் போடுவாரு பொக்ஸ பார்த்து கொண்டு இருக்கிறாங்க.
மனம் போடும். ஆ நாங்கள்
அந்த வரி கட்டணும் இந்த வரி கட்டணும்
நாம ஒன்று இழந்தா தான் அங்க ஒன்றை பிடிக்கலாம்.
அவால
அதனால நாம் ஒன்றை ஒரு குடும்பத்தை மனைவியோட துணை அதான் ஒத்துழைப்பு இருந்தது இல்ல ஒன்று மனைவியோட ஒத்துழைப்பு கட்டாயம் தேவை.
அதான் மனசு பிள்ளைகள் ஒத்துழைப்பு இருந்ததோ அவங்க இங்க இப்ப உதாரணத்துக்கு இங்க நாங்கள் இங்க வந்துட்டோம்னா பாச பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, சில இடங்கள்ல மனுஷி தனியே செயல்பட முடியாத கட்டங்கள் இருக்கு.
மனசு ஒத்துழைப்பு இருந்து அவங்கள விளக்கப்படுத்த
எத்தனையோ குடும்பங்கள்ல இந்த பிரச்சனை இருக்கு.
எத்தனை குடும்பம் இருக்குது
அப்ப புருஷன் இல்லாட்டி பெண்ஜாதி இயங்க மாட்டான்.
எங்க மனங்காட்டம்
அப்ப அவர் ஒன்பது மாதம் நீர் அங்க போய் நிக்கிறேன்னு சொன்னா மனுஷன் இங்க என்ன இயங்குவா, பிள்ளைகள்ட்ட பிரச்சனை, அந்த பிரச்சனை, ஓ வாடகை காசை கொடு, அம்போ காசை கட்டு, அந்த காசை கட்டு, இந்த காசை கட்டு, எலக்ட்ரிக் பில்லை கட்டு, கேஷ் பில்லை கட்டு, வந்து எத்தனையோ.
எல்லாம் டெலிபோர்ட் கண்ட்ரோல்லையே வச்சு
இப்பதானப்பா நான் பார்க்க அந்த இதுல பார்க்க அந்த கடற்கரை காத்து அதுல கடல் முழுக்க சேராம இருந்தது. அவ்வளவு அள்ளி எடுத்த புறவுதான் அந்த காத்து சும்மா வருமா,
அள்ளி அள்ளி
அண்ணா அண்ணா வெள்ளைக்காரன் என்ன கடற்கரையை தேடி போறான்னு என்னன்னு கேட்டால் அதுல போய் வெறும் மேலோட படுத்து கிடந்துண்டு அந்த காத்தை சுவாசிக்கணும்.
கடல் முழுக்க சேரு.
நீங்க அந்த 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 இடத்திலேயே கடவுள் இயற்கையா உங்களை புழைச்சிருக்க அந்த இடத்தை எவ்வளவோ துப்புரவு பண்ணி வச்சு நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளணும்.
அதை நாங்க வேடிக்கை பார்க்க போறோம். அதான அப்படி
என்ன அந்த அது உண்மையில கொடுத்து வச்சது
கட்ட கட்ட எங்கட எங்கட தலைமுறை இப்ப ஒரு மக்களுக்கு உங்களோட அறிவுரைகளை சொல்லுங்க. எங்க உண்மையில அது ஒரு கடல் எங்களுக்கு ஒரு கடவுளா தந்த
பெரிய தாய் இல்லை கடல்ன்றது
கடவுளா தந்தது கூட.
கடவுளா தந்த கூட கூட
போட்டா
அவன் அவன் கடற்கரைக்கு போறவங்க எவ்வளோ காலேஜில் சொல்ல போய் கடற்கரையில ஒரு மணி அளவு இருந்துட்டு வர
ஏன் அவன் இருக்கிறான்னு சொன்னால் அந்த ரத்தம்
உதாரணத்துக்கு நாம ஏன்
அந்த சுவாசம்
சுத்தரிக்கப்படும். மற்றது தயிர் அந்த கடல் காத்து உப்பு காற்று விழுந்தா தானே அவனுக்கு அந்த தேகத்தின் வருத்த துன்பம் இல்லாம இருக்கும்.
கடல் காத்து படும், உப்பு காத்து
அதே நாங்க நான் மாசுபடுத்தாம விட்டோம்னு சொன்னா நல்லது.
உதாரணத்துக்கு நான் நாங்களே லூட்ஸுக்கு போய் இங்க இருந்து அறுநூறு கிலோமீட்டர் கடலுக்கு போறோம்னா அறுநூறு எழுநூறு ரூபா செலவழிச்சு போய் கடலுக்கு இது
இது பக்கத்து வீட்டோட கடல்.
வீடு பக்கத்து கடல்ல
கடல் கடத்து போனா கடல் கடல்.
வீட்டை காலை பதித்தால் கடல்.
அப்ப அந்த கடலை நாங்க சுத்தப்படுத்தி வச்சு வச்சிருக்கோம்.
நாங்கெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சிருக்கணும்.
ஒரு பூனி இறங்கி அவர் எடுக்க பார்க்கணும்.
ஆனா இது அது என்னன்னு கேட்டால் இப்ப இப்ப வந்து முப்பது வருஷமா ஒரு யுத்தம் நடந்த பிரதேசம்.
இத்தனை பிரதேசம் எங்கடையாவது தாக்கப்பட்ட பிரதேசம்
அப்ப அப்ப அந்த பிரதேசத்துல இருக்கிற மக்கள் வந்து கொஞ்சம் விரக்தி அடைஞ்ச நிலையிலையும் அதுகள் இதுகளையும் தான் இருப்பினம்.
இல்ல.
அப்ப
கோட்டையில இருந்து என்ன செய்து விட்டாங்கன்னா அவன் எல்லாரையும் அடித்து உடைச்சு எங்கட வீடுகள் எல்லாம் உடைத்து தரக்கு வெளியாக்கினான்.
ஆஹ்
அப்ப அந்த அவ்வளவு குப்பையும் இதுக்குள்ளதான்.
அப்ப
சிறிய நாம ஒன்று, நாம ஒரு வீட்டுல குப்பை கிடக்குன்னா நாங்க துப்புரவு கூட்டி துப்புரவு ஒன்று. அதே போல தான் ரோட்ல கிடந்தாலும் அதை கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் வந்தா தான் நாம
ஓ அது அதான் இல்ல அது அது வந்து என்னன்னு கேட்டால் அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு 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 புரிந்துணர்வு வகுப்புகளை நடத்தி இப்படி இப்படிதான் நாங்கள் செய்யணும், வெளிநாடு வெளிநாடுண்டா இப்படி இருக்கு என்று சொல்லி இப்ப அவைக்கு அங்க இருக்கிறார்களுக்கு இங்க எத்தனாம் தேதி எலெக்ஷன் காசு வருகுது, எத்தனாம் தேதி சம்பளம் வருகுது, எவ்வளவு பேசிட்டு இடிஎஃப் காசு எவ்வளவு வருகுது, ஆஹ் ருத்ரத்தில் எவ்வளவு அடிக்கணும், ஆஹ் ஆர்எஸ்ஆர் எவ்வளவு அடிக்கணும், எல்லா கணக்கு வழக்கும் அங்க உள்ளார்களுக்கு தெரியும்.
அது வரும் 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 வந்து ஆரம்பிச்சிருக்கோம். சரி அப்படி செய்யணும்
சரி
தெரியுது தெரியுது.
அப்ப எவ்வளவும் தெரியல நீங்கள் இங்கே எப்படி சுத்தமா இருக்கணும், எப்படி குப்பையை போடணும், ஆஹ் எப்படி சுயம் சுவாத்தியமா இருக்கிற ஒழுங்குகளை செய்யணுமோ அதை தெரியாம இருக்கிறீங்க. அப்ப அதை பழையங்கோவன்
ஆனா ஆனா இப்ப இவர் அவங்க கலா கலாச்சாரம் வருதான் நாடகங்கள் அதுகள் எல்லாம் போடுறாங்க. இப்ப பொட்டிகள் எல்லாம் பொட்டிகள் எல்லாம் சரியான உஷாரா வந்துட்டாங்க.
இல்ல அது அதான் அண்ணா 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 மக்கள் வந்து நெடுகலும் நாங்கள் வந்து ஒரு இதுக்குள்ளே வச்சிருக்க கூடாது.
உஷாரா
நெடுகலும் அழுது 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 கொண்டு வந்து இப்படியே வந்துட்டு இப்படியே நடந்தது.
அழ அது அழுது அழுத முடிக்க விடுங்க.
அது அதுக்கு பிறகு கொஞ்சம் அவையில வந்து தேற்றி நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தோம். அப்ப அப்ப அந்த மக்களுக்கு வந்து ஒரு கலாச்சாரம் பண்பாடு விளிம்பியங்கள் உள்ள அந்த இதுகளுக்கா இப்ப முந்தி
கட்டாயம் நிச்சயம்
சரி சரி அதெல்லாம் இப்ப வந்துடு அது வந்து முந்தி இருந்தா சரியா இருந்தது.
முந்தி முந்தியெல்லாம் எங்கிற இடங்கள்ல முந்தி முந்தி என்ன கூத்து போடுவாங்க போடுவாங்க இதை போடுவாங்க.
எங்கட இடத்துல விடிய விடிய கூத்து தான்.
அப்ப அப்படியான இதுகளுக்கு மக்களை கொண்டு வரணும். இப்ப அதெல்லாம் மறந்துடுவாங்க எங்கட பிள்ளைகள்.
கட்டாயம்.
அப்ப அந்த பிள்ளைகளுக்கு அதுகளை கொண்டு வந்து செய்யணும். அதை இப்ப நல்ல நல்ல விஷயம்.
சரி, அருமையான விஷயம்.
இப்ப இப்படி ஒரு இப்படி ஒரு விஷயத்தை உண்மையா ஆஹ் செய்திருக்கிறீர்.
சரிங்க, கடவுள் உங்களோட இருப்பார் என்றைக்கும். நாங்களும் இருக்கிறோம்.
ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிறைய இருக்கு சந்திரன் உண்டு.
நன்றி நன்றி நன்றி.
ஆஹ் மற்றது வந்து என்னென்னு கேட்டால் இன்னும் அந்த குப்பையில நீங்கள் வந்து இந்த குப்பையில இங்க கொடுக்கலாம், எந்தெந்த சொசைட்டிகள் வந்து எடுக்கும் என்ற அந்த அந்த இதைகளையும் மற்ற அந்த பிரிச்சு அப்படி போடுறது என்றதையும் அந்த மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இப்ப
அதெல்லாம் நடக்கும், அது நடக்கும். அது அது
கொஞ்சம் கொஞ்சம் பழக்கம் இல்லை பழக்கம்.
அவை பழக்கம் இல்லை தானே, இப்பதானே இப்பதானே தொடங்க.
ஆஹ் அதை பிரச்சனை
அப்ப அவை பழங்கி இருந்தோம்னு சொன்ன
எல்லாம் தொட்ட உடனே வெடிக்காதப்பா. எல்லாம் நாங்க கொஞ்சம் கொஞ்சம் இப்ப நாங்க குப்பை இதை வச்சோம்னு சொன்னா அவனுக்கு இன்றைக்கு போடாட்டிக்கு
கொஞ்சம் கொஞ்சமா
இப்ப எங்களை ஊர்ல ஒரு அறுபது வீதம் ஓகே.
நாளைக்கு போடுவான். அது யாரும்
ஆனா
வந்துடும். இன்னொரு நாற்பது வீதம் அதான் அது.
அதுதான் ஓட்ட பெரிய
ஆனா இப்பயும் எந்த எந்த நாட்டிலையும் நூறு வீதம் செய்தது
ஆஹ் நூறு
செய்யல செய்யல செய்யல.
செய்யல செய்யல. நாம உதாரணத்துக்கு இப்ப பிரான்ஸ்லயும் எங்க போனாலும் இந்த அதில் ஒரு பேக் இருக்கு பாருங்க, எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு குப்பை
ஆஹ்
அது இல்ல, அது எல்லாம் எல்லாரும் சிங்கப்பூர் இல்ல.
கிடக்கத்தாமா. அப்ப எல்லாரும் எல்லாருக்கும் சிங்கப்பூர் இல்ல பயன் அடிக்கிறதுக்கு பயன் அடிச்சா
ஆஹ் அவன் சிங்க சிங்கப்பூரனா பயன் அடிச்சு விட்றான் பயம் இருக்கும். இது இங்க பயிர் இல்லைன்னு உடனே இதுலயே போட்டு அதிலே போட்டு செய்வாங்களா? அது
இந்த ஒரு மாற்றம்
ஆனா
ஒன்றும் செய்யலாது.
நாங்க என்ன எதிர்பார்க்கணும், ஒரு மாற்றம் பெறணும். குருநகர்ல இருக்கிற மக்கள்
இல்ல அது வந்துட்டு வந்துட்டு
வரும்
மாற்றம்,
நீ
வரும் வரும் வரும்
என்ன மாற்றம் வரும்?
உங்களுக்கு வந்து அது வந்துட்டு ஒண்ணுக்கும் யோசிக்காதே.
வரும் வரும்
ஒண்ணு
மாற்றத்துக்காக
வரும்.
அதுல வந்து உபயோகம்
இவ்வளவு முயற்சி இந்த மாற்றம்.
உண்மை உண்மையில உண்மையில இந்த அத அந்த அந்த உன்னுடைய பணி வந்து
உங்களை வந்து சரக்கத்தக்கது கத்தக்கது.
சிறக்கடும். நல்லது நல்லது.
நன்றி நன்றி நன்றி.
இப்ப யாராவது ஒரு ஆள் தொட்டா தானே இப்ப அதுக்கு பின்னால் ஆக்கள் போறதுக்கு, தொடுறதுக்கு ஆக்கள் இல்ல. பூனைக்கார் மணி கட்டுறன்னு தெரியாம இருந்தது, கட்டிட்டீங்க ரைட், இனி ஓடும் ஓடும், விட்டுறாத.
இனி அது கொஞ்சம் கொஞ்சமா பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாநகர சபை, அது இதோட தொடர்புகளை ஏற்படுத்தி
தயவு செய்து எந்த கஷ்டம் வந்தாலும் நீங்க விட்டுறாதீங்க.
தொடர் முயற்சி.
எங்களுக்கு உங்களோட புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட ஒத்துழைப்பு தான். எங்களை உள்நாட்டு மக்கள்கிட்ட ஒத்துழைப்பு இருக்க மாட்டோம்.
அது வரும், அது வரும். நான் தான் சொல்றேன்.
நாங்க கட்டா நிச்சயமா நாங்க விட மாட்டோம், அந்த இடத்த விட மாட்டோம். அது ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு தேசமாக்கி வச்சுக்கணும்.
நான் அன்றைக்கு தொட
நீங்க அதை பார்த்துருப்பீங்கன்னு அந்த பெரிய ரீத்து கூடி பொறுமதியான தேசத்தை
ஓ நான் பார்த்தேன்.
அந்த இவ்வளவு நினைச்சு பார்க்கல.
வச்சிருக்கிறோம் நாங்க. அது என்ன இந்த அடுத்த தலைமுறை வந்து அதை நல்லா பயன்படுத்தணும் என்ற முழு நோக்கம் தான். சரியா?
இல்லை, அதுக்குள்ள நீங்கள் ஒரு ஒரு விளையாட்டு திடல், மற்றது ஒரு இது வெளியரங்கம், ஆ மேடை மாதிரி ஒன்றை போட்டு நாடகங்கள் போட அது இதுகளுக்கு அது அது அப்படி ஒன்று செய்து விட்டா அரங்கம் இருக்கும்.
குழந்தைகள் விளையாடியே ஆகணும். ஆஹ் அது நல்ல வேலை. ஒரு அரங்கம் இருக்கணும்.
இப்ப எங்க நாங்க இப்ப எங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று இருக்கு.
அங்கால அர அரங்கில் இருக்கு அரங்கம்.
இந்த வீடியோ மூலமா சொல்றோம். என்னன்னு சொன்னா, இப்ப எங்கட ஊர்ல வந்து செத்த விட எல்லாம் நீங்க பள்ளத்தை கண்டி ரோட்டை கண்டி ரோட்டை அணியாமாக்குறீங்க. இந்த பெரிய தேசம் இருக்கு, இதுல வந்து செத்த விட செய்யுங்க.
ஓ பந்தல் உண்டை உண்டை ஒன்று மெயின் பந்தல் ஒன்றை வச்சிருக்கீங்களா, அது கதிரை எல்லாம் போட்டு ஆ சாப்பாடுகள் இதுகள் எல்லாத்துக்கும் ஒரு ஹோல் மாதிரி.
அப்ப மைன் மண் வந்தாலும் காதலியெல்லாம் போட்டுட்டு இதுலயே செத்த விட செய்யுங்க. நீங்க ஒரு கொண்டாட்டம் செய்ய கோல் மாதிரி பெரிய கோல் நாங்க புரியுதானே? அது கூட என்ன எங்களை ஊர் மக்களோட சொத்து, அது எல்லாருக்கும் புரியும்.
ஆ
நீங்க வந்து ஒரு இதை செய்ய, ஆனா அந்த அங்க போடுற குப்பைகளை நீங்க அந்தந்த
ஆ நீட் பண்ண அதான் நீட்டா
அது அது நடக்க அது சரி, அது சரி, அது நடக்கிற மாதிரி சொல்லக்கூடாது.
அதை நீங்க ஒளிய கவனமா செய்யணும்.
அவங்க வந்துட்டாங்க, அறுபது வந்துட்டாங்கன்னா அவங்க இன்னும் என்ன அறுபத்தோராவது ஆள் போடத்தான் போறான், குப்பையை உள்ள போட போறான்.
சரிங்க.
ஒன்றுக்கும் யோசிக்காதங்க.
நீங்க ஊர்ல இருந்த நீங்க நீங்க இதை பற்றி எங்களை ஊரை பற்றி நல்லா அறிஞ்ச நீங்க உங்களுக்கு உங்களோட வயசு உங்களுக்கு
எனக்கு இப்ப நாம எனக்கு சரியான சந்தோஷம் என்னன்னு கேட்டால், ஒரு ஆட்கள் யாராவது முன்னுக்கு வரணும். இவ்வளவு காலமும் அந்த முன்னுக்கு வர்றதுக்கான ஒரு அறிகுறி தெரியல எங்களுக்கு. ஆனா இப்ப எல்லாம் பொடிகள் எல்லாம் நல்ல முன்னுக்கு வந்துட்டாங்க. அவங்களாம் உஷாரா இருக்காங்க. நாடகம் போடுறான், அது செய்யறான், அது செய்யறான்னு எங்களுக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. இவர் உடனே அடிச்சவர், அண்ணன் எப்படி நாடகம் போடணும், உடனே காசு அனுப்பணும் என்ன அடி உடனே நாடகம் போடணும் செய்யறேன்னு உங்களை தான் மேனேஜர் அனுப்புங்கன்னு உடனே அனுப்புறோம்.
கட்ட
ஆனா நாங்க உங்களோட நிக்கிறோம்.
நிச்சயமா
எல்லாரும் நிற்பேன், எல்லாரும் நிற்பேன்,
மற்றது நீங்க
இல்ல
எல்லாரும்
நாங்களும் நிக்கிறோம், வெளிநாட்டுக்காரர் நாங்களும் நிக்கிறோம் தானே. நாங்களும் வெளிநாட்டுல இருக்கிறோம்.
ம்
நாங்களும் உங்களுக்கான என்ன உதவியும் நாங்க செய்யறது தயாரா இருக்கிறோம். ஆனால் இறங்கினதை விடாதீங்க.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அதைத்தான் சொல்லி என்ன சரியா
தொடர் முயற்சி, தொடர் முயற்சி.
சரி,
சந்தோஷமா முடிவு,
ஆ
சந்தோஷம். உங்களை கண்டது
சந்தோஷமா
அது நன்றி நன்றி.
சந்தோஷங்க,
சந்தோஷம்
சரி, நன்றி நன்றி.
சந்தோஷங்க.
வாங்க. அப்படியே உண்மையில சரியான விஷயம்.
சரி, ஆனால் சந்திரன் பாவம் இவ்வளோ காலம் போய் நின்று
சந்திரன்ல மற்றாக்கள் அவங்க சும்மா பொடியங்கள் எல்லாம் இப்ப நிக்கிறாங்க. பொடியங்கள் எல்லாம் இறங்கிட்டாங்க. சந்திரன் தான் உஷாரால இறங்கிட்டாங்க. என்ன இறங்கிட்டாங்க. மற்ற அவன் அவன் மற்ற இன்னொரு என்ன கனடாவில் இன்னொரு அவனும் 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 இறங்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்தவங்க.
ஆனா பா இப்போ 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 பார்க்க நல்ல ஆசையாக தான் இருக்கு. என்ன நல்ல ஆசையாக இருக்கும், நல்ல ஆசை. ஆ கனகா எனக்கு தெரியும், நானும் போய் சந்திக்கிறேன் ஆளை.
ரெண்டு பேரும் நீ
நான் சந்திக்கிறேன், நான் சந்திக்கிறேன் சந்திக்கிறேன்.
அவன் ரெண்டு பேரும்
இதற்காக சூப்பர் காய். ஆ அப்ப
கார்ல ஒண்ணு ஏத்திக்கிறவன்னு சொன்னேன்.
ஆள் ஆளும் சூப்பர் காய் உண்டு, ஆளும் சூப்பர் காய் உண்டு.
கார்ல ஒண்ணு ஏத்திக்கிறவன்.
அது உண்மையில அந்த அந்த இடத்தை என்ன நானே எதிர்பார்க்கிறேன். இப்படி இருந்த இடம் இப்படி வருமென்று கனவிலும் நினைக்கிறேன்.
நான் முதல்ல நினைச்சேன், இவங்க சொன்னாங்க முதல்ல அண்ணன் இந்த கடலுக்கு கிடக்கிற குப்பை அள்ளுவோம்னு சொல்லிப்பட்டு நாங்க முதல்ல அதைத்தானே தொடக்கினது. தொடக்கின பிறகு வந்தா சந்திரன் சொல்லி இல்லையா இது தொடக்கினது தொடக்கினதான், இது முடிக்காம விடக்கூடாது, இதை நாங்க நிரப்பி ஆகணும். அது பெரிய தேசம் அப்பா, எவ்வளவு காசு முடியும்னு நினைக்கிறேன். எனக்கு தலையை சுத்திச்சு. பேருந்துதான் நாங்க அந்த யூடியூப் மூலமா போட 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 இல்ல
ஆனா இப்ப ஆனா இப்ப சந்திரனையெல்லாம் நிறை போட்டு வந்துட்டுது. இப்ப ஆறு மருதன் பார்த்துட்டு ஆ அருமையான இடம், இதுல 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 ஒரு பெரிய பில்டிங் கிடைச்சா அவ்வளவு உழைக்கலாம் சொல்லி சிந்திக்கிறவனும் இருப்பாரு.
இடத்தை புடிச்சு அடைக்கிறதுக்கு பாப்பாங்கண்ணே.
என்ன
அப்படித்தானப்பா ஒரு ஆள் வந்து சொல்றேன் சார், இதை பில்டிங் அடிக்கிறது தான் நான் வச்சிருந்ததாமண்டு.
சரி
ஒரு ஒரு மேயரா இருந்த பழைய மேயர் சொல்றேன், தான் அதை யோசிச்சவரா இப்படி நாங்க நிரப்பி யோசிச்சு பிரயோசனம் இல்லை, இறங்கியாச்சு.
இல்ல இல்ல அது அண்ணா அண்ணா அதை வந்து பார்க் மாதிரி செய்து போட்டு மற இது சந்திரன் சொல்லுமா போல ஒரு பெரிய ஒரு ஹோல் மாதிரி உண்டு, டெம்பரரி மாதிரி அந்த பெர்மனன்ட்ல ஃபிக்ஸ் மாதிரி சைட்ல இதாண்டினா செத்த வீடுகள் அது இதுகளுக்கு ஆக்கள் இருந்து சாப்பிட கொள்ள பெரிய தேசம் தானே, ஆக்கள் இருந்து சாப்பிட மேசை போட்டு
இதுல இறங்கிட்டாங்க. அது ஒரு சைட்ல ஒரு சைட்ல அது ஒரு சைட்ல அடிக்கணும். ஓ அது அதுல சும்மா ஒரு இடத்தை விட்டாலும் அது எல்லாரும் வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்கும், நல்லா வரும், அப்படியே இருக்கும்.
ஒரு ஒரு சைட்டால அங்கால பக்கத்தால விட்டுட்டு முன் பக்கம் பிள்ளைகளுக்கான விளையாட்டு அமைச்சிட்டாங்கண்டா கெட்டிக்காரர்.
வேண்டாம் என்ன என்னண்டா விளையாட்டு இதெல்லாம் சரி, ஃபுட்பால் கிரவுண்ட் உண்டு, வாலிபால் கிரவுண்ட் எல்லாம் அது அதெல்லாம் செய்து விட.
அந்த புள்ளை ஃபுட்பால் கிரவுண்ட் எல்லாம் இருக்கு, அது ஃபுட்பால் கிரவுண்ட் இருக்கு. பிள்ளைகள் விளையாடணும், குழந்தைகள் விளையாடுறதுக்கான ஒரு அமைப்பு வேணும். குழந்தைகள் விளையாடிட்டேன்டாப்பா அதுகள் எங்களிடத்துல விளையாடுறதுக்கு இடம் இல்லை பிள்ளைகள்.
அப்போ அப்பா அப்பா விளையாடுறதுக்கு பிள்ளைகளுக்கு விளையாடுற இடம் இல்லைன்னு சொன்னா இதை வந்து சிறுவர் பூங்கா,
அப்படித்தானே செய்தது. இப்ப இப்ப என்ன சொல்றது, செயின்ட் ஜேம்ஸ் பார்க்கணும் தான் இவங்க தூங்க போறாங்க. செயின்ட் ஜேம்ஸ் பார்க், கடற்கரை பார்க், சுப் அங்கால சுப்பிரமணியம் பார்க் இருக்கு, இங்கால கடற்கரை பார்க்.
பாலா கடற்கரை பார்க், ஆனா கடை கடற்கரை பார்க் பிரச்சனை முடிஞ்சு சூப்பரா இருக்கும்.
அசல் சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. எழும்பத்தாம் எழும்பத்தாம் போறாங்க.